வணக்கம். இன்று வெளியான சில முக்கியமான செய்திகளை இந்த வீடியோவில் முழுமையாக தெள்ளத் தெளிவாக நாம் பார்க்க போகிறோம். முதலாவது செய்தி, இந்தியாவின் தலைநகர் டெல்லியின் நாடாளுமன்ற தேர்தல் களம் அனல் கொதிக்கிறது என்றே நாம் கூறலாம். குறிப்பாக டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் தேர்தல் நேரத்தில் கைது செய்யப்பட்டதும் இடைக்கால பிணை பெற்று வெளியில் வந்திருப்பதும் முழுவதும் கவனிக்கப்படும் தலைவராக அவரது இமேஜை உயர்த்தியுள்ளது. டெல்லியில் மொத்தம் ஏழு நாடாளுமன்ற தொகுதிகள் உள்ளன. கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மற்றும் பத்தொன்பதாம் ஆண்டுகளில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல்களில் ஏழு தொகுதிகளையுமே பாஜக கைப்பற்றியது. ஆனால் அதற்கு நேர்மாறாக அடுத்தடுத்த ஆண்டுகளில் நடைபெற்ற இரண்டாயிரத்தி பதினைந்து மற்றும் இரண்டாயிரத்தி இருபது சட்டமன்ற தேர்தல்களில் ஆம் ஆத்மி கட்சி மிகப்பெரிய வெற்றியை பெற்று டெல்லியில் ஆட்சியை கைப்பற்றியது. இந்த நிலையில்தான் டெல்லி மக்களவை பொறுத்தவரை சட்டமன்ற தேர்தல் வேறு மாதிரியாகவும் நாடாளுமன்ற தேர்தல் வேறு மாதிரியாகவும் வாக்களிப்பவர்களாக இருக்கின்றனர். இதன் காரணமாகத்தான் இரண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தல் மற்றும் பதினெட்டு சதவீத வாக்குகளை பெற்றிருந்த நிலையில் ஆம் ஆத்மி கட்சி இரண்டாயிரத்தி இருபது சட்டமன்ற தேர்தலில் ஐம்பத்தி மூன்று சதவீதம் வாக்குகளை கைப்பற்றியது. இந்த முறை நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தளவிற்கு டெல்லியில் பாஜகவின் செல்வாக்கு செலுத்தும் கட்சியாக இருந்து வருகிறது. இந்த சூழ்நிலையில்தான் அதிர்ச்சியில் காங்கிரஸ் கூட்டணியும் அமைந்திருக்கிறது. இந்த தேர்தலில் நாடாளுமன்றத்திற்கும் மாற்றத்தில் முக்கியமானது என்னவென்றால், கடந்த இரண்டு நாடாளுமன்ற தேர்தல்களிலும் தனித்தனியாக போட்டியிட்ட காங்கிரஸ் கட்சியும் ஆம் ஆத்மி கட்சியும் இணைந்து போட்டியிடுகின்றன. இதன் காரணமாக மத்திய அரசுக்கு எதிராக அதிருப்தி வாக்குகள் பிரியாமல் இந்தியா கூட்டணி விழும் என்பதால் இந்த கூட்டணி பலமாக மாறியிருக்கிறது. ஆனால் இது உண்மையே நாம் கணக்கிட முடியுமா என்று பார்த்தால், சட்டமன்ற தேர்தல் அதிக அளவு வாக்குகளை செலுத்தக்கூடிய நிலையில்தான் டெல்லி மக்கள் இருக்கிறார்கள். நாடாளுமன்ற தேர்தலில் குறைவான வாக்குகளை செலுத்தக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய நிலையில் சரியான கணிப்பை முறையான கணிப்புகளை நிர்ணயம் செய்ய முடியாது என்பது இதன் மூலமாக தெரிய வருகிறது. மேலும் டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் தேர்தல் நேரத்தில் கைது செய்யப்பட்ட பொழுது மக்களிடையே ஏற்படுத்திய அனுதாபமும் இந்தியா கூட்டணிக்கு பாசிட்டிவாக மாறியிருக்கிறது. ஆனால் அவரது கைது நடவடிக்கை உண்மையில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் விலக்கியதற்கு பிறகு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு எதிராகத்தான் அப்பகுதி மக்கள் இருக்கிறார்கள். நூறு கோடி மதுபான ஊழல் கொள்ளை வழக்கில் நிச்சயமாக அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் கைது செய்யப்பட்டது சரிதான் என்றும் தற்பொழுது டெல்லி மக்களே பேசுகின்ற காணொளிகளையும் நாம் பார்த்திருப்போம். மேலும் பெண்கள் வாக்கு யாருக்கு என்ற ஒரு கேள்வியும் எழுகிறது. பொருளாதாரத்தில் பின்தங்கிய குடும்பங்களில் மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய், பேருந்துகளில் பெண்களுக்கு கட்டணமில்லை என்ற தமிழ்நாட்டை பின்பற்றி டெல்லி ஆம் ஆத்மி அரசால் அறிவிக்கப்பட்ட திட்டங்கள் பெண்களின் வாக்குகளை ஆம் ஆத்மி கட்சிக்கு பெற்றுத் தருவதாக அரவிந்த் கெஜ்ரிவால் நம்புகிறார். ஆனால் இது பயனளிக்குமா என்று பார்த்தால் நிச்சயமாக கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது.